உங்க மேல கோவப்பட தகுதியோ உரிமையோ எனக்கு இல்லவே இல்லை. சத்தியமா உங்க யார் மேலையும் எனக்கு எந்த கோவமோ வருத்தமோ இல்ல. என்னோட கோவம்லாம் என் மேலதான். நான் அவசரப்பட்டு இந்த காரியத்தை பண்ணிட்டேன். ஆனா அதுலயும் ஒரு நன்மை இருக்கு. இப்படி தெய்வம் மாதிரி ஒருத்தங்கள நான் சந்திச்சேன்னு என் பிள்ளைங்களுக்கு சொல்ல என்கிட்ட ஒரு கதை இருக்கு. உங்களை மாதிரி ஒருத்தங்கள நான் இந்த ஜென்மத்துல சந்திப்பேனான்னு தெரியல. சத்தியமா சந்திக்க முடியாது. ஏன்னா உங்களை மாதிரி ஒருத்தவங்க இந்த உலகத்துல இருக்கவே முடியாது. சத்தியமா நான் உங்களுக்கு எந்த துரோகமும் பண்ணலக்கா. அத மட்டும் நீங்க நம்புங்க. நான் வரேன்க்கா.
பாரதி, அந்த பொண்ணு
அத்தை, நீங்க பேசினதெல்லாம் நான் கேட்டுட்டு தான் இருந்தேன். அவங்க திரும்ப திரும்ப உங்களுக்கு துரோகம் பண்ணல பண்ணலன்னு சொல்றாங்களே, அதுக்கு என்ன அர்த்தமா இருக்கும்?
அது உன் சின்ன மாமா கிட்டதான் கேட்கணும். இவ்ளோ தங்கமான மனசுக்காரிய அந்த மனுஷன் என்ன சொல்லி ஏமாத்தினாரோ தெரியல. நான் நினைக்கிறேன் இன்னும் எனக்கு கல்யாணமே ஆகலன்னு சொல்லி ஏமாத்திருப்பாரு. பாவம், அதை நம்பி இந்த பொண்ணு ஏமாந்திருப்பா. பாரதி, அப்ப செஞ்ச பாவம் பிள்ளைங்களை வந்து சேருன்னு சொல்லுவாங்க. இந்த மனுஷன் பண்ண பாவம் என் ராஜேஷ் தலையில வந்து விடியாம இருக்கணும்டா. எனக்கு ரொம்ப பயமா இருக்குடா.
அத்தை,
பாரதி, அவ பேசினதெல்லாம் பார்த்தா என் மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குடா. திடீர்னு ஒரு நாள் சொல்லாம கொள்ளாம அவ கிளம்பி போயிடுவா போல இருக்குடா. ச்சே, இந்த ஆளை நம்பி வந்த எந்த பொம்பளையா இருந்தாலும் இப்படி நடு தெருவுலதான் நிக்கணும் போல இருக்கு. ஏன் பாரதி, அவ போறதுக்கு முன்னாடி அந்த குழந்தைக்கு ஏதாவது வேண்டியதெல்லாம் வாங்கி கொடுக்கணும். அந்த புள்ளைய பாத்தியா, கிருஷ்ண விக்கிரகம் மாதிரி இருக்கான். அந்த பையன் அம்மா கிட்ட அழுது கிழுது அவளுக்கு எந்த தொந்தரவுமே கொடுக்கறது இல்ல பாரதி. நான் சொல்றதெல்லாம் கரெக்ட் தானே?
சரிங்க அத்தை, அந்த பையனுக்கு என்ன பிடிக்கும்னு கேட்டு நானே வாங்கி கொடுத்துடுறேன்.
பாரதி, அது செய் பாரதி, அப்பதான் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும்.
ம்,
பாரதி, கடைக்கு போறதுக்கு முன்னாடி என்கிட்ட வந்து பணம் வாங்கிட்டு போ. அவனுக்கு பெரியம்மா நான் வாங்கி கொடுத்ததா இருக்கட்டும், சரியா?
சரிங்க அத்தை.
என்ன மலரு, நம்மால் ஆட்டோ காணோம்.
ம். நீங்க ஆட்டோ கிட்ட பேச போறீங்களா, சரவணன் கிட்ட பேச போறீங்களா?
ஹே, என்ன சரவணன்ற? என்னோட சகலன்னு சொல்லு.
ம் ம். இங்க எல்லாம் கரெக்டா பேசுறீங்க. உள்ள வந்து ஏதாச்சும் உளறு நறுக்குன்னு கிள்ளி வச்சிடுறேன்.
பொண்டாட்டியிடம் அடி வாங்கி புண்ணாகும் புருஷர்கள் சங்கம்னு ஒண்ணு ஆரம்பிச்சா அதுக்கு நான் தான் தலைவராவேன். என்ன அடி அடிக்கிற?
ஆமா, நான் அடிச்சு இவருக்கு கை கால்லாம் உடைஞ்சு போச்சு. ஆளை பாரு. ஏங்க, கயல் ஆசைப்பட்டுட்டா சரவணன் சரின்னு சொல்லுவாரா? ரெண்டு பேருக்கும் ஒத்து போகுமா?
சரவண சரின்னு சொல்லுவானான்னு எனக்கு தெரியல. ஆனா என்னைக்குமே கயலோட செலெக்ஷன் கரெக்டா தான் இருக்கும்னு நான் நம்புறேன்.
ஏன் எங்க செலெக்ஷன் நல்லா இல்லையாக்கும்?
ஓ, நீ என்ன சொல்றியா? அம்மா தாயே, என்ன நீயோ உன்ன நானோ செலக்ட் பண்ணல தங்கமலரு. ஏதோ சுச்சுவேஷன்ல நம்ம கட்டிக்கிட்டோம். ஆனாலும் சிறப்பா இருக்கும்ல.
போதுமே, இந்த திறமையெல்லாம் உள்ள வந்து சரவணன்ட்ட காட்டுங்க.
எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் மச்சின்ச்சோட காதலுக்கு பொண்டாட்டியோட தூது பண்ண ஒரே ஆளு நானா தான் இருப்பேன்.
இதுல என்ன தப்பு இருக்கு?
தப்புன்னுலாம் நான் சொல்லையே.
ஏய் சரவணன் போறான்.
ஏங்க போங்க, போய் பேசுங்க.
ஏய் இல்லப்பா, எப்படி நான் போய்?
அட போங்க அண்ணா.
ஐயோ வீட்டுக்குள்ள போயிட்டானே.
ஷோ, வாங்க போலாம்.
நீங்க முதல்ல போங்க போங்க. ஐயோ கடவுளே காப்பாத்து.
டேய் சரவணா, ராமு தம்பி உன்னை கேட்டுக்கிட்டே இருந்துச்சு.
ம்,
போய் ஒரு எட்டு என்னன்னு கேட்டு வாடா.
ராமண்ணாவா?
ம், என்கிட்ட எதுவும்
என்ன தேடி எதுக்கு அவரு?
அது ஒன்றும் இல்லைப்பா சரவணா, என் ஃப்ரெண்டு ஒருத்தன் இருக்கான், அவன் விஷயமா உங்ககிட்ட பேசணும்னு வந்தேன்.
வாங்கண்ணா.
அதான் மலர்.
ஃப்ரெண்டோட விஷயமாவா?
ஆ ஆமா
அது ஒன்றும் இல்லைம்மா, இவரோட ஃப்ரெண்டோட ஒய்ஃபுக்கு ரெகுலரா ஆட்டோ வேணுமா, அதான் கேட்கலான்னு வந்தோம்.
ஆமாப்பா.
இதை கேட்கவா புருஷனும் பொண்டாட்டியும் ஒன்னா வந்தீங்க? நல்ல புள்ளைங்க போங்க. ஒரு ஃபோன் பண்ணி கேட்டா சொல்லிட்டு போறான். சரி, நீங்க பேசிட்டுருங்க, நான் போய் டீ எடுத்துட்டு வரேன்.
இல்லைம்மா வேணாம், இப்போதான் குடிச்சிட்டு வந்தோம்.
அதெல்லாம் குடிப்பாங்க, நீ கொண்டு வாமா.
ஆ.
சொல்லுங்க ராமண்ணா, பிக்கப்பா இல்லை ட்ராப்பும் சேர்த்தா?
ஒன்லி பிக்கப் மட்டும் தான் சரவணா.
எங்கேருந்து?
அவங்க மனசுலேருந்து உன் மனசுக்கு பிக்கப் பண்ணும்.
அவங்க மனசுல.
தம்பி, அவங்க ஏற்கனவே உன்னை மனசுக்குள்ளே பிக்கப் பண்ணிட்டாங்க. உனக்கு சம்மதமானு கேட்க சொன்னாங்க.
அண்ணா, நீங்க என்ன சொல்றீங்க?
ரொம்ப சிம்பிள் சரவணா. மலர் தங்கச்சி கயலுக்கு உன்னை ரொம்ப பிடிச்சிருக்கு.
ம், என்ன? ஏங்க, ஏதோ சத்தம் கேட்டுச்சே, உங்களுக்கு கேட்டுச்சா?
என்னது சத்தமா? சுத்தம்.
உன் கூட தான் வாழணும்னு அவ ஆசைப்படுறா.
ஏங்க, ஒரு ஹெல்ப் கூட பண்ண மாட்டீங்களா?
ஹெல்ப்பா? பண்ணலாம் பண்ணலாம், எல்லாம் அதுக்கப்புறம் பண்றேன்.
ஓ, அதுக்கப்புறமாவா? எதுக்கப்புறம்?
முண்டம் இதுக்கு பிறகு.
என்ன ராமநாத், இதையா பிக்கப்னு சொன்னீங்க? இப்படி திடீர்னு சொன்னா எப்படின்னு?
இந்தாப்பா டீ எடுத்துக்கோ.
ஆ.
நீ எடுத்துக்கோமா.
ஆ.
இந்தாடா. ஏண்டா எப்ப சொன்னா என்னடா, கஸ்டமர்னா அப்படிதான் சொல்லுவாங்க. உனக்கு என்ன வசதியோ அதை செய்யேன்.
அம்மா, உங்களுக்கு என்ன கண்ணு சிவந்திருக்கு? நைட்டு தூங்கலையா?
ஆமா மலரு, நைட் ஏதோ ஏர்போர்ட்டுக்கு சவாரிக்குன்னு போனவன் ரொம்ப லேட்டாக தான் வந்தான். நீங்க டீ குடிங்க, எனக்கு சமையல் வேலை இருக்கு, நான் போய் முடிச்சிட்டு வரேன்.
ஆ
டேய் சரவணா, மற்றவங்க கிட்ட பேசுற மாதிரி இவங்க கிட்ட பேசாத.
ம்
ராமு உனக்கு அண்ணன் மாதிரி, அந்த நினைப்போட பேசு. நீங்க டீ சாப்பிடுங்க.
ம்.
ம் சரவணா,
ஆ
நீ என்ன சொல்ற?
ஆ இப்படி திடீர்னு கேட்டா என்ன சொல்றதுன்னு தெரியலண்ணே.
சரவணா, கயலுக்கு அப்பா மாப்பிள்ளை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா அவளுக்கு உங்களை தான் கட்டிக்கணும்னு எண்ணம். நாங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணுங்கன்னு சொல்ல வரல. கயலுக்கு விருப்பம், உங்களுக்கும் சம்மதம்னா சொல்லுங்க. பெரியவங்கள வச்சு பேசிடலாம்.
ஆ ஆமா சரவணா, நீயும் கயல் கிட்ட அப்பப்போ ஜாலியாக தான் பேசிட்டு இருக்க. அது சாதாரண ஜாலியா இல்ல நிஜமாவே உனக்கும் கயல் மேல விருப்பம் இருக்கான்னு தெரியல. சப்போஸ் உனக்கும் விருப்பம் இருந்தா சொல்லு, நாங்க பெரியவங்க கிட்ட பேசி உங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறோம்.
யாரோ ஊர் பேர் தெரியாதவருக்கு கட்டி கொடுக்கறத விட எங்க கண்ணு முன்னாடி இருக்கிறவர் நீங்க. உங்களை பத்தி எங்களுக்கு நல்லாவே தெரியும். எங்க குடும்பத்தை பத்தியும் கயலை பத்தியும் உங்களுக்கும் நல்லா தெரியும். இந்த சம்மந்தம் அமைஞ்சா எல்லாரும் சந்தோஷப்படுவாங்க. உங்களுக்கு விருப்பம் இருந்தாதான் நாங்க இந்த விஷயத்தை மேல கொண்டு போக முடியும். சொல்லுங்க சரவணன், உங்களுக்கு விருப்பமா இல்லையா?
இந்த கத்தியை நான் எங்க வச்சிட்டேன்? இங்கே தான் வச்ச மாதிரி இருந்தது.
ஆக்சுவலா எனக்கும் விருப்பம்தான். இருந்தாலும் பாரதி அக்கா கிட்ட ஒரு வார்த்தை பேசிட்டு சொல்லட்டா?
ஏண்டா ரெகுலர் ட்ரிப் அடிக்கிறதுக்கெல்லாமா பாரதி கிட்ட கேட்பாங்க? உனக்கு வசதின்னா இப்பவே சரின்னு சொல்ல வேண்டியதானே.
அம்மா, இத நான் பேசிக்கிறேன், நீ போ. நீ போய் குடிக்க சுடுதண்ணி கொண்டு வா.
ஏண்டா இப்பதானடா டீ கொடுத்தேன், குடிக்கலையா?
எனக்கு டீ வேணாம், சுடுதண்ணி தான் வேணும், போய் கொண்டு வா போ.
இவன் எந்த நேரத்துல என்னத்தை கேட்பான்னே எனக்கு தெரியல. இந்த கத்தி எங்க வச்சேனே தெரியலையே.
ரமணா, என்னை தப்பாக நினச்சிக்காதீங்க. அக்கா என் மனசில் ஒரு பொறுப்பு இருக்கிற மாதிரியே வளர்த்துட்டாங்க. அதான் எதுவாக இருந்தாலும் அக்கா தான் முடிவெடுக்கணும். அதில் நான் உறுதியாக இருக்கிறேன். உண்மையிலேயே நான் எனக்கு கையில் ரொம்ப பிடிக்கும். தெளிவான பொண்ணு, தைரியமான பொண்ணு. ஆனால் என்ன, வாய் தான் கொஞ்சம் துடுக்கு, கொஞ்சம் ஓவராக பேசுவா. இருந்தாலும் மனசளவில் ரொம்ப நல்ல பொண்ணு. இதெல்லாம் மனசில் இருந்தாலும் நான் எப்பவும் லவ் பண்ணணும், கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினச்சதே இல்லை. ஆனால் இப்போ நீங்கள் கேட்டதும் கையில் கல்யாணம் பண்ணிக்கிட்டா நல்லா இருக்கும் தான் தோணுது. ஆனால் எதுவாக இருந்தாலும் பாரதி அக்கா சொன்னாதான் நான் சம்மதம்னு சொல்லுவேன்.
ஹே, பாரதி கிட்ட தானே? அதை என் கிட்ட விடு, நான் பாத்துக்கிறேன் பாரதியை. நான் கண்டிப்பா பாரதி கிட்ட பேசுறேன். உனக்கு சம்மதம் தானே?
எனக்கு சம்மதம் தான். ஆனால் பாரதி அக்கா கிட்ட
இந்த பாரு, நீ சம்மதம்னு சொல்லிட்டல்ல, விடு, மத்ததை நான் பாத்துக்கிறேன். பாரதி கிட்ட இதை நான் பேசிட்டு என்ன முடிவுன்னு உனக்கு நானே சொல்றேன், போதுமா?
சந்தோஷம் ராமண்ணா. அக்கா கிட்ட இந்த விஷயத்தை பற்றி பேசுறதுக்கு எனக்கும் ஒரு மாதிரியாக தான் இருக்கும். நீங்களே பேசிட்டீங்கன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷம்தான்.
அப்பா, ரொம்ப சந்தோஷம். ரொம்ப thanks Saravana. எனக்கு இந்த விஷயத்துல ரொம்ப குழப்பமா இருந்துச்சு. எனக்கு இப்ப ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
இந்தாடா சுட தண்ணி. என்னம்மா நீ இதுக்கெல்லாமா போய் thanks சொல்லுவாங்க? நீ சும்மாவே இருக்க மாட்டியா? டேய், உனக்கு ஓகே தானே? நல்ல ஆளுங்களா இருந்தா விட்டுறாதடா.
ரொம்ப நல்லவங்க தாம்மா, நான் மிஸ் பண்ணவே மாட்டேன்.
ஆமா, நீங்க இன்னுமா டீ குடிக்கல?
இல்லம்மா, எங்களுக்கு டீ ஆறுனா தான் பிடிக்கும்.
ம்.
நீங்க போங்க, நாங்க குடிச்சிட்டு கிளம்புறோம்.
ஆறுன டீயை போய் குடிக்கிறேன்றீங்களே, என்ன பிள்ளைங்களோ நீங்க. சீக்கிரம் குடிங்க.
ம். ஏங்க, பாரதி அக்கா சரின்னு சொல்லுவாங்களா?
கட்டாயமா சம்மதம்னு சொல்லுவாங்க, அதுக்கு நான் கேரண்டி. நீ டீயே குடி.
சந்தோஷ், என்னாச்சு?
ஆ,
ஏன் இவ்ளோ டல்லா இருக்கீங்க?
அதெல்லாம் ஒன்றும் இல்லையா, லைட்டாக ஒரு மாதிரி தலைவலிக்குது. நைட் ஃபுல்லாக தூங்கலை, அதனால தான் ஆஃபீஸ்க்கு வரலன்னு சொல்லிட்டேன். நான் உன்னை ட்ராப் பண்ணிட்டு வந்துடுறேன். ம், வா.
ம். நைட்டு கூட நான் உங்களை பார்த்தேன், முழிச்சுக்கிட்டே இருந்தீங்க. ஏன் சந்தோஷ், ஏதாவது ப்ராப்ளமா?
ப்ராப்ளம்லாம் ஒன்றும் இல்லை, தூங்கலன்னு சொன்னல, அதனால தான். நோ ப்ராப்ளம், போகலாம் வா.
பார்த்து பார்த்து.
டேய் என்னடா இது?
சந்தோஷ், அவன் கப்பல் செஞ்சு வச்சிருக்கான், அதை போய் மிதிச்சிட்டீங்களே.
டேய் சாரிடா. டேய் கோச்சுக்காதடா, நான் பார்க்கலடா. நான் அப்புறமா உனக்கு வந்து இது கப்பல் பண்ணி தரேன். ஆ ஓகே.
ம் ம்.
ம்,
இது பாரு, நானே உனக்கு அப்புறமா கத்தி கப்பல்லாம் செஞ்சு தரேன். ம்? ஆமா, இங்க எதுக்கு இவ்ளோ கப்பல் நிக்குது?
எல்லாம் கடல்ல மிதக்குது.
ஓ, இந்த தர ஃபுல்லா கடலா?
ம்
சூப்பரா இருக்கே. அது சரி, உனக்கு விளையாடுறதுக்கு எந்த பொருளும் இல்லையா?
ம்.
சாரிடா செல்லம், இந்த வீட்ல உன்ன மாதிரி குட்டி பசங்க யாருமே இல்லல்ல, அதனாலதான் உனக்கு விளையாட டாய்ஸும் இல்ல. ஆமா, உனக்கு எந்த மாதிரி டாய்ஸ் எல்லாம் பிடிக்கும்? சொல்லு குட்டி, உனக்கு என்ன பிடிக்கும்?
கலரிங் புக்கும் கிரையான்ஸும் பிடிக்கும்.
ஓ, அப்பனா உனக்கு டிராயிங் வரையறதுக்கு ரொம்ப பிடிக்கும், அப்படிதானே?
ம்.
சூப்பர். அப்போ பெரியம்மா கிட்ட காசு வாங்கி ஆபீஸ் விட்டு நான் வரும்போது உனக்கு கலரிங் புக்ஸும் கிரையான்ஸும் நான் வாங்கி தரேன், சரியா?
ஆ thanks.
நீ குட் பாயா இருக்கியே. இதுக்கு முன்னாடி நீ டிராயிங் பண்ணிருக்கியா?
ஓ, நிறைய பண்ணியிருக்கேன்.
ஓ, உங்க ஸ்கூல்ல நீ மட்டும்தான் வரைவியா, இல்ல உன் ஃப்ரெண்ட்ஸும் வரைவாங்களா?
பிரவீன் வரைவானே.
உனக்கு பிரவீன் மட்டும்தான் ஃப்ரெண்டா, இல்ல நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்களா?
இவங்கிட்ட பேசி எல்லா விஷயத்தையும் வாங்கிடுவா போல இருக்கு.
உன் ஃப்ரெண்ட்ஸோட பேரெல்லாம் என்னென்ன?
ஏ, அவன் ஃப்ரெண்ட்ஸு பேர் தெரிஞ்சு நீ என்ன பண்ண போகிற? ஆஃபீஸுக்கு டைம் ஆகிடுச்சுன்னு சொன்னல, வா உன்னை ட்ராப் பண்ணுற வா.
இருங்க, 2 நிமிஷத்துல என்ன ஆயிட போகுது? குழந்தைகிட்ட பேசிட்டு வரேன்.
அது
நீ சொல்லு தங்கம், உன் ஃப்ரெண்டு பிரவீனோட அப்பா பேர் என்ன?
Raje Naidu.
Very good. உன் ஸ்கூல் பேர் என்ன?
Sri Vidya higher secondary school.
ஓ சூப்பர். உன் ஸ்கூல் எங்க இருக்கு?
பாரதி, என்ன பண்ணிருக்க நீ?
அது
எனக்கு தலைவலிக்குன்னு சொன்னல, உன்னை ட்ராப் பண்ணுறேன், நான் போய் தூங்குறேன்.
இருங்க சந்தோஷ், இன்னைக்கு தான் கொஞ்சம் ஃப்ரீயா என்கிட்ட பேசுறான். ஆம் சரி, நீங்க போய் ரெஸ்ட் எடுங்க, நான் ஆட்டோ பிடிச்சு போய்க்கிறேன்.
ஏது?
ஆம், நீ சொல்லு சின்னா, டிராயிங்னா உனக்கு ரொம்ப இஷ்டமா? இங்கிருந்து போனதும் எங்களெல்லாம் மறந்துடுவீங்களா? என்ன சின்ன குழந்தை மாதிரி தலையை மட்டும் ஆட்டுறீங்க? வாயை திறந்து பேசுங்க. நீங்க தான் நல்லா பேசுறீங்களே. சொல்லுங்க, மறந்துடுவீங்களா?
இல்லை.
உங்க ஃப்ரெண்ட்ஸ் பேரெல்லாம் என்னென்னு சொல்லவே இல்லையே.
Bommalaatam எல்லாம் பொம்மலாட்டம், பொம்மலாட்டம் எல்லாம் பொம்மலாட்டம்.